என் பேர் திருக்குறள். நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் மாநகராட்சி உயர்நிலைப்பள்ளி வரதராஜபுரம் அங்கே அந்த இடத்துல ஸ்கூலில் படிக்கிறேன். கேள்வி
கேளுங்க.
விசைனா என்னங்க சார்?
விசை, விசைக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செயலை செய்வதற்கு அது செய்வதற்கு கொடுக்கப்படுகின்ற சக்தி இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் விசை அப்படின்னு பேர். நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நிறைய விசைகளை பார்க்குறோம். மாட்டு வண்டி இழுக்குது, அந்த வண்டி இழுக்கிறதுக்கு வேண்டிய விசையை வந்து மாடு தன்னுடைய உடம்புலேருந்து தருது. மாடு உடம்புல எங்கேருந்து வருது விசை? அது நடக்கும்போது கால்லேருந்து வருது. சரி, காலில் இருக்கிற விசை எங்கேருந்து வருது? அதோட காலில் இருக்கிற தசைகள் சுருங்கி விசை இருக்குது இல்லையா? அது தொடக்க கால், முன் கால்லெல்லாம் அந்த தசை சுருங்கி விரியணும். சரி, தசை எப்படி சுருங்கி விரியுது? அது ஒரு கேள்வி தானே. நீ கையை ஆட்டுற, காலை ஆட்டுற, கண் சிமிட்டுற, கண் சிமிட்டும் போது கூட சுருங்கி விரியுது. அதுக்கு கடைசியில் விசை எங்கே வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த கடைசி விசை வந்து கெமிக்கல் எனர்ஜி, ஒரு ரசாயன ஒரு செயல், வேதியியல் செயல் நம்முடைய தசையில் நடக்குது. அப்போ விசைகளை எங்கேருந்து பார்க்குறோம்? வேறு வேதியியல் வினையாக கூட நம்ம பார்க்கலாம். சரி, பூமி சூரியனால் இழுக்கப்படுது, சூரியனும் பூமி இழுக்குது. இப்படி இழுக்கிறதுக்கு காரணம் என்ன? கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நடுவில் என்ன இருக்குது? சூரியனை சுற்றி பூமி சுற்றி சுற்றி வருது. ஏன் ஓடி போக மாட்டேங்குது? ஏன்னா சூரியனை வந்து பூமியை வந்து சூரியன் வந்து பிடிச்சி வச்சிருக்குது. அந்த பிடிச்சி வர்றது கண்ணுக்கு தெரியல. அந்த இழுக்கிற அந்த விசை பேர், அதுக்கு ஒரு விசை இருக்குது, அதுக்கு கிராவிடேஷனல் விசைன்னு பேர், நிறையீர்ப்பு விசைன்னு பேர். இப்படி விசைகள் வந்து நம்ம பார்ப்பதற்கு வாழ்க்கையில் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது, விதவிதமாக இருக்குது. வெடிமருந்தில் ஒரு விசை இருக்குது, உடல் அசைவில் ஒரு விசை இருக்குது, காந்தத்தில் ஒரு விசை இருக்குது. இந்த மாதிரி வெளிச்சத்திலே, சூரிய வெளிச்சத்தில் விசை இருக்குது. விசைகள் எத்தனை இருக்குதுன்னா நூற்றுக்கணக்காக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஆனால் உண்மையில் அடிப்படையில் விஞ்ஞானம் என்ன சொல்லுது, சயின்ஸு, 4 விசை தான் இருக்குது. ஒரு விசை மிக மிக தொலைவில் இருக்கக்கூடிய பொருளை இழுக்கக்கூடிய நிறையீர்ப்பு விசை, அதை நம்ம புவியீர்ப்பு விசைன்னு சொல்கிறோம், கிராவிட்டி. ரெண்டாவது மின்காந்த விசை, சூரிய வெளிச்சம், மெழுகுவர்த்தி வெளிச்சம், டியூப்லைட் வெளிச்சம், உங்களுடைய எஃப்எம் ரேடியோ, அப்புறம் செல்ஃபோனில் வரக்கூடிய அந்த சிக்னல் எல்லாமே மின்காந்த விசை.
இன்னும் ரெண்டு இருக்குது. அது ரெண்டும் அணுக்குள்ளே இருக்கும். அணுக்குள்ளே மட்டும்தான் இருக்கும். அது அணு கருவில் மட்டும் இருக்கும். அதுக்கு வந்து மென்விசை வல்விசைன்னு பேர். Strong force, weak force. இந்த 4 விசை இல்லைன்னு சொன்னால் நம்ம பார்க்குற இந்த பெரிய பிரபஞ்சத்தில் ஒரு பொருள் கூட இருக்காது. எல்லாம் பொல பொலன்னு கொட்டிடும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து சூரியனாக, பூமியாக, நட்சத்திரங்களாக, கேலக்சிகளாக, பூமியில் இருக்கக்கூடிய மலைகளாக, தண்ணீராக, காற்றாக, அங்களுடைய தாவரங்களாக, இந்த மாதிரி உடம்பாக, இந்த மாதிரி சேராக இருக்கிறதுக்கெல்லாம் காரணமே விசைகள் இருப்பதனால்தான். இந்த விசையை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் இங்கே இருக்கிற எல்லாமே பொல பொல பொலன்னு துண்டு துண்டாக விழுந்துடும். ஒரு பொறி உருண்டையை வந்து உருண்டையாக பார்க்குறோம், சரியாக ஒட்டலைன்னு சொன்னால் எல்லாம் பொரியாக கொட்டிடும். இப்போ விசைகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.